வணக்கம்ங்க, நான் Veeraiyan real estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டூ தாராபுரம் ரோடு kudimangalam ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டூ தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா மூணு கிலோமீட்டர் லொக்கேட் ஆகிருக்குங்க. மூன்றரை ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ஓட்டு வீடு ஒன்று இருக்குங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மாட்டு ஷெட் ஒன்று இருக்குதுங்க. பஸ் ரூட் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு மீட்ரு உள்ளே வரணுங்க. உள்ளே வரக்கு பார்த்தீங்கன்னா முப்பது அடி மண் ரோடு வசதி இருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா நாற்பது தென்னை மரம் இருக்குதுங்க. தென்னை மரம் பார்த்துட்டிங்கன்னா நாட்டு மரம்ங்க. மரம் பார்த்துட்டிங்கன்னா நல்ல காப்பில் இருக்குதுங்க. Veeraiyan Real Estateங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ நம்ம ஒரு அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. உங்களிடம் நிலம் விற்பனைக்கு இருந்தால் இன்னொரு நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா தக்காளி, சோளம் இந்த மாதிரிக்கு விவசாயம் பண்ணிகிட்ருக்குறாங்க. இது பார்த்திங்கன்னா சோளம்ங்க. சோளம், பொரியல் தட்டை இந்த மாதிரிக்கு பயிர் வகைகள் விவசாயம் பண்ணிகிட்ருக்குறாங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்டுக்கு பார்த்திங்கன்னா பிஏபி பாசனம் இருக்குதுங்க. பக்கத்தில் பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குதுங்க. பக்கத்தில் பார்த்திங்கன்னா வீடுகள்லாம் இருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்திங்கன்னா வில்லேஜுக்கு நியரஸ்ட்டாகவே லொக்கேட் ஆகிருக்குங்க. நல்லா செம்மண் பூமிங்க. லேண்டு பார்த்திங்கன்னா வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா தென்னை மரத்துக்கு மட்டும் இல்லாமல் வெஜிடபிள்ஸ்க்கும் பார்த்தீங்கன்னா ட்ரிப் இரிகேஷன் இருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா தனி கிணறு ஃப்ரீ இபி இருக்குதுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்குதுங்க. நல்ல பெரிய கிணறுங்க.
தென்னை மரத்துக்கு வயது பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வயது இருக்குங்க. மரம் பார்த்தீங்கன்னா நாட்டு மரம்ங்க. மூணு ஏக்கர் நாலு ஏக்கரில் விவசாயம் பண்ணலான்னு தோட்டம் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த லேண்ட் பெஸ்ட்டாக இருக்குங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணுறதுக்கான அனைத்து வசதிகளுமே இந்த லேண்டில் இருக்குதுங்க. வீடு இருக்குதுங்க, மாடு கட்டுற மாதிரி சாலை இருக்குதுங்க, ட்ரிப் இரிகேஷன் இருக்குதுங்க. தென்னை மரத்துக்கு மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ்க்கும் நம்மளுக்கு ட்ரிப் இரிகேஷன் இருக்குதுங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா பிஏபி பாசனம் இருக்குதுங்க. இந்த மூன்றரை ஏக்கர் விவசாயம் பண்ணுற அளவுக்கு தேவையான தண்ணீர் இருக்குதுங்க. தனி கிணறு, ஃப்ரீ இபி இருக்குதுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் விவசாயம் பண்ணுறதுக்கு செலக்ட் பண்ணால் சிறப்பாக இருக்குங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இந்த லேண்ட் வாங்கலாங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு போடுறதுக்கும் இந்த லேண்ட் சூட் ஆகுங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா மூன்றரை ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்மளுக்கு பட்ஜெட் அதிகமாக தெரிஞ்சதுன்னா மூணு ஏக்கரும் கூட எடுத்துக்கலாங்க. அதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை நாற்பது லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு இருபத்தி ஒம்பது தொண்ணூத்தொம்பது nine seven triple eight double two triple nine. நன்றி, வணக்கம்.